டோக்கியோ, பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். தொட்டதால் வந்த வினை, ரொட்டி வாங்க முயன்ற பெண் அதிரடி கைது. ஜப்பானின் தெற்கு மாகாண தலைநகரான புகோகாவில் வணிக வளாகம் ஒன்று உள்ளது. அந்த நகரை சேர்ந்த நாற்பது வயது பெண் ஒருவர் வணிக வளாகத்திற்குள் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடியில் மளிகை சாமான்கள் வாங்க வந்தார். அங்கு அடுக்க வைக்கப்பட்டிருந்த எள் மற்றும் பாலாடை கட்டியால் தயாரிக்கப்பட்டிருந்த ரொட்டி பாக்கெட்டை வாங்குவதற்காக அதன் தரத்தை சரிபார்த்தார். அப்போது அந்த பாக்கெட்டில் அடக்கப்பட்டிருந்த அந்த ரொட்டி நசுங்கி குலைந்து உள்ளது. தொடர்ந்து அதனை வாங்காமல் கடையை விட்டு வெளியேறினார். சேதமடைந்த அந்த ரொட்டி பாக்கெட் குறித்து கடை ஊழியர்கள் மேனேஜரிடம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு பதிவான கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து பல்பொருள் அங்காடியில் வைக்கப்பட்டிருந்த ரொட்டி பாக்கெட்டை சேதப்படுத்திய அந்த பெண்ணை கைது செய்தனர்.